இப்போ அனுமதி இல்லாமல் போறான்னா நீங்க இந்த மாதிரி உங்களை கைது செய்ய போறோம்னு முன்னாடி சொல்லிடுவாங்க. நாங்க ஊடகவியலாளரை சந்திச்சு எதற்காக இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுத்தோம், எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க போகலான்னு சொல்லுவாங்க. சரி போகலான்னு நாங்கள் கைதாகி வருவோம். இது மாதிரி கூடாரங்கள் அடைப்பாங்க. பிறகு அந்த நேரம் முடிஞ்சோன்னு அனுப்புவாங்க. இதுதான் வழமையாக நடக்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் ஊடகத்தையே சந்திக்க கூடாது அப்படிங்கிறது வந்து இது எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான, நான் எதுக்காக அங்கே கூடணும்னே தெரியாது. இப்போ உங்களுக்கு முடிச்சு வீட்டுக்கு போகும்போது இப்போ என்னன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. உங்களுக்கு இது நியாயமா நேர்மையா இந்த பிரச்சனையை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து தங்கச்சிக்கு நடந்த இந்த கொடுமையை உண்மையிலே அரசு நேர்மையான உள சுத்தியோடு உளச்சான்றோடு அதை அணுகுது அப்படின்னா அதுக்காக போராடுறவங்களை வந்து தடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே, தடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நீங்க வந்து சரி போராடுங்க, உங்க கோரிக்கை நாங்க ஏற்கிறோம், அதுக்கு என்னென்ன அதை கவனத்தில் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போனா முடிஞ்சு போச்சு. யாருமே பேசக்கூடாதுங்கிறத அதை முடக்கி போடுறது, அதை மறக்கடிக்கிறதுங்கிறது அது ஏற்புடையதல்ல. மேலும் மேலும் சந்தேகத்தையும் அதை அது வந்து நமக்கு ஏற்படுத்துது. இப்ப நமக்கு ஒரு கேள்வி இருக்குது, ஒருவர் இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் உள்ளே சென்று அது என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த தங்கச்சியினுடைய இதுல இருந்து என்ன வருதுன்னா, ஒரு பெண் அந்த தங்கையுடைய ஒரு ஆண் நண்பர், அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்து பேசின போது அடுத்த 10வது நிமிடத்துல அவர் இங்க வர்றாரு. இன்னைக்கு தங்கச்சிக்கு நடந்திருக்குல்ல, அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்திருக்கு. இப்ப அந்த தங்கைக்கு இப்படி நடந்திருக்குன்னு இந்த தங்கை சொன்ன பிறகு அதை விசாரிச்சா அதே இடத்துல வெவ்வேறு அதே பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசும்போது அதே மாதிரி 10 நிமிஷத்துல அவர் இங்க வந்திருக்காரு. வந்து இவருடைய வேலை என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் பேச, அவங்க நெருக்கமா பேசுறதை தூரம் இருந்து படம் எடுத்துக்கிட்டு இந்த காணொலி காட்சியை காட்டி மிரட்டல். இப்ப நீ இதை வந்து நீ நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா இதை உங்க பேராசிரியர்ல எனக்கு நெருக்கம் காட்டுவேன், இதை வலைவழியில ஏற்றி விடுவேன், வலைத்தளங்களை ஏற்றுவேன், உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன், பரப்பிவிட்டா உன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அப்ப என்னுடைய விருப்பத்துக்கு நீ கட்டுப்படு, இல்லை இணக்கமாயிரு அப்படின்னு சொல்றது. அப்ப அதுல இந்த மாதிரி இணங்குற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி, இப்ப காவலர்கள் சொல்றாங்கல்ல, நம்ம காவல்துறை என்ன சொல்லுது, அவர் ஏரோப்ளேன் மோட்ல போட்டாரு அப்படின்னு. அப்ப அவர் ஒருத்தர்கிட்ட பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோட நீ அனுசரிச்சு இருக்கணும்னு சொல்றாருன்னா, அப்ப அந்த சார் யாரு, அந்த சார்கிட்ட இது ஏரோப்ளேன் மோட்ல இருந்தா இது யார்கிட்ட பேசினா இன்னொரு அலைபேசி வச்சிருந்திருக்கலாம்ங்கிறாங்க. எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஒரு கேள்விதானே, அங்கே சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்க. 10 ஆண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவா இருந்ததா? இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கப்படலையா? இதை விட கடுமையான வழக்குகளெல்லாம் நம்ம காவலர்கள் விசாரிச்சு கொண்டு வந்து நிரூபிக்கலையா, நிறுத்தலையா? இதை ஒரு காரணமா காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிற இவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டிடலாம்ங்கிற துணிவு எப்படி வருது? இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? அந்த குற்றத்தை செய்கிற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும்? ஒரு பின்புலம் இல்லாம, ஒரு ஒரு இப்ப ஒரு அரசியல் பின்புலமோ ஒரு அதிகார பலமோ இல்லாம ஒருத்தருக்கு எப்படி வருது? இது ஒரே நிகழ்வு தானே? நமக்கு தெரிஞ்ச 2 நிகழ்வு நடந்திருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை? ஒரு தங்கச்சி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளவு பேர் நின்று குறித்து பேசுறோம். இப்ப சொல்லாம அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு? இப்ப அதை வந்து இவங்க அணுகிற முறை தான். நடந்துருச்சு, வருந்துறோம், இனிமேல் இது போல நடக்காது, நீங்க அச்சத்தை கைவிடுங்க, அது தவறு தான், அதுக்காக நாங்கள் வருந்துறோம், இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம், அப்படி ஏதாவது ஒன்று பேசினா நமக்கு ஆறுதலாக இருக்கும். சும்மா ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்சள் பத்து போட்ட மாதிரி கையில காலையும் ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக படுத்திருக்காப்புல. பார்க்கும்போது கையை காலை உடச்சி போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும். இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது? அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. அவர் வந்து அவர் மனைவி இங்கே வேலை செய்யுது பேராசிரியராக, அதனால அதை கொண்டாந்து ஏழத்தானே விட வருவார்னு. 8 மணிக்கு என்ன விட வர்றாரு? சரி, அந்த பேராசிரியர் ஒரு மனைவி இருக்கல, அதை ஒரு தடவை பேச சொல்ல வேண்டியதானே. ஆமாம், என்னுடைய கணவர் அவர் என்னையை கொண்டாந்து வளாகத்தில் விடுறதுக்கு தான் வருவார் அப்படின்னா வளாகத்தில் விட்டு போக வேண்டியதானே. அங்கே உள்ள காட்டுக்குள்ளே போய் தனியாக இருக்கிற பெண்களோட என்ன வேலை அவருக்கு? இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு கொடுத்த குரல்கள் என்ன? இதே 13 வயசு குழந்தைய வந்து ஒரு பெண் மகளை வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கிட்டாருன்னு இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன? இந்த கொடுமைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்போம், எங்கள் அதிகாரம் வரும், நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வீங்க. நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க?
சார், தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்ன்றீங்க?
என்ன எடுத்திருக்குன்னு என்ன
நீங்க ஆளுநரை என்ன சந்திக்க போறீங்க?
கைது பண்ணியிருக்காங்க.
ஆளுநரை சந்திச்சு என்ன போகுது? ஆளுநருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இப்போ இருங்க இருங்க, இப்போ பாருங்க, அதுதான் சொல்றேன், அது சொல்றேங்க.
பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், கோவையில் இருக்க பாரதியார் பல்கலைக்கழகம், அங்கே இங்கே இருக்கிற தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம், எதுக்குமே துணைவேந்தர் நியமிக்கப்படலை. ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படுங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன் நியமிக்கப்படலை? ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர் ஒரு சண்டை போடுறது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு, இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துரும்னு சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும்? எப்படி மக்களாட்சியா இருக்கும்? அந்த அதிகாரம் எப்படி மக்களுக்கானதா இருக்கும்? மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனிதன் நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது? இத்தனை பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாம இயங்கி கொண்டிருக்கு. அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை, இது மாநில உரிமை. இவங்க தான் மாநில உரிமையை பேசுனாங்க. இந்த உரிமையை கூட பற்றிட்டு வர முடியல. இவர் எப்ப கையெழுத்து போடுறது, எப்ப இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிறது? அவர்கிட்ட போய் கையெழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்தா என்ன போகுது சொல்லுங்க? என்ன போகுது சொல்லுங்க?
கைது பண்ணியிருக்காங்களே, ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை விசாரணை.
ஒரே நபர் தானா? நீதிமன்றம் கேட்குதுல, ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டார்? அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க, பேர்ல பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் போது இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகுது?
அது விளக்கம் கொடுத்துருக்காங்க சார்.
என்ன விளக்கம்?
அதுல மத்திய அரசு சொல்லியிருக்காங்க, மத்திய நிறுவனம் டெக்னிக்கல் எரர் அப்படின்னு.
டெக்னிக்கல் எரர் அப்படின்னா
எப்படி
ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்தும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமா இந்த
டெக்னிக்கல் எரர்.
இந்த ஒரு இது மட்டும் எப்படி டெக்னிக்கல் எரர் ஆகுது?
மத்திய அரசு மத்திய தரப்பு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு நிறுவனமே சொல்லி
மத்திய அரசு சொல்லிட்டா அதை நாங்கள் நம்பிடணும். சிபிசிஐடிக்கு மாத்துறது, சிபிஐக்கு மாத்துறது, மத்திய அரசு சொல்றது. ஏன்னா அது நேர்மையாக இயங்குதுல்ல, எல்லாத்துலேயுமே நேர்மையாக உள்ள சான்றோடு இயங்கிட்டு வருதுல்ல, நாங்கள் நம்பிடணும். இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது இது ஒன்று மட்டும் அது பதிவாகலை அப்படின்னு மத்திய மாநில அரசு சொல்ல நாங்கள் கேட்கணும். எந்த குற்ற செயல்கள் நடக்கும்போது அங்கே இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டேது ஏன்? இதுவரை தமிழ்நாட்டில் எந்த குற்ற செயலுக்கும் அங்கே இருந்த சிசிடிவி இயங்கலை அப்படின்னா அப்படி எந்த இடத்துல இங்க இருக்கு? தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்திருக்கா? இல்லை அதே சிறைக்குள்ள தம்பி ராம்குமார் தூக்கில் தொங்கினாரு அந்த இடத்துல இருந்த சிசிடிவிக்கு இயங்கலை. இப்படி எத்தனையே சொல்ல முடியும்? அது இயங்கலை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா? இதை நீங்க மத்திய அரசு சொல்லிருச்சுன்றீங்க.
மத்திய அரசு நிறுவனம் சொல்லியிருக்கு.
மத்திய அரசு சொல்லிருச்சுன்னா மத்திய அரசு சொல்லிருச்சு, அவ்வளவுதான். மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லியிருக்குது? மத்திய அரசு ஆசிபாவுடைய வன்புணர்வுக்கு என்ன சொல்லியிருக்கு? பல்கீஸ்வானுடைய இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்குக்கு என்ன சொல்லியிருக்கு? மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி பல ஆயிரக்கணக்கான ஆண்கள் வீதியில நிர்வாணமா நடக்க விட்டு வன்புணர்வு செய்து தீ வச்சு உயிரோட கொளுத்துனதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன? என்ன நிலைப்பாடு?
சார், நேற்றைய தினம் அதிமுக வந்து போராட்டம் செஞ்சிருந்தாங்க. அப்போ வந்து எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு நபரை கைது பண்ணதுக்கு அப்புறம் போராடுறது நாடகம்னு சொல்லி அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி நாடகம் எப்படி இருக்க முடியும்? இது முடிவுக்கு வந்துருச்சா? தங்கச்சியுடைய அவ கொடுத்ததை நீங்க எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணி வெளியிட்டுட்டீங்கல்ல, ஒரு சாருக்கு நீ அனுசரிச்சு போகணும், எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு சொன்னாருன்னா சொல்லியிருக்கு, அதை நீங்க வெளியிட்டுட்டீங்க. இவருடைய வாக்குமூலம் என்ன? இதுதானா? எதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன், இந்த மாதிரி செஞ்சேன், அந்த யார் யாரோட பேசுனேன், இதுக்கு முன்னாடி வேற யாரோட பெண்களோட இப்படி பண்ணியிருக்கிறியா, எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க கொடுத்துருக்கீங்களா? வெளியில சொல்லியிருக்கீங்களா? அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தணும். நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க? அப்போலாம் அது நாடகம் இல்லை. இப்போ நீங்க தீர்மானம் போட்டீங்க, அது எதுக்கு டங்ஸ்டன்ல போய் எங்க சீமான் போராடிக்கிட்டு இருக்கார்? நாங்க தீர்மானம், உங்க தீர்மானத்தை உடம்புல தூக்கி போட்டானவன். நான் அத்தனை 7 முறை நீ டெண்டர் விடும்போது நீ வாய முடிக்க உட்காந்துருந்தான்னு கேட்கிறேன். அந்த 2 ஏக்கர் அந்த பல்வேறு பெருக்கு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்கள் ஆய்வு செய்வோம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன அப்ஜெக்ட் என்ன இருக்கு? உங்க தீர்மானம் வெற்றி தீர்மானம், குப்பையில் தூக்கி போட்டு போயிட்டான். அப்புறம் ஸ்ரீமதிக்கு போட்ட விசாரணை குழுங்க, சிபிசிஐடி விசாரணைங்க, நீதிபதிகள் தலைமையில போட்ட குழுங்க, 2 வருஷம் ஆச்சுல, என்ன விசாரிச்சு கொண்டாந்தீங்க? உங்களை எப்படி நாங்க நம்புறது? நாங்க போராடினா நாடகம், நீங்க போராடினா நேர்மையான போராட்டமா? எப்படி இது? அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போராடின போராட்டம் எல்லாம் நாடகம் தானா? நீங்க கொடுத்த வாக்குறுதி, நான் வந்தவன கொடநாடு கொலையை கண்டுபிடிச்சு 2 மாசத்துல நீதியை நிலைநாட்டுவேன் சொன்னீங்களா இல்லையா? இதே பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு அந்த படுகொலை அந்த இதுக்கு அந்த அந்த காணொலி வரும்போது கொதிச்சு எழுந்து நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா? அதெல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா இப்ப சொல்றதுக்கு சரி நடவடிக்கை எடுக்கும் அரசு ஒரு நம்பிக்கை வரும். எதுவுமே செய்யலையே. நீங்களும் அதை நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, நாங்களும் போராடக்கூடாது, போராட இடமும் தர மாட்டீங்க, பேசவும் விட மாட்டீங்க.
அப்புறம் யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. நீங்களா வந்து சொல்லிக்கிறீங்க, எந்த கொம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன், இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி, அப்படி ஆட்சி அப்படியா. மக்களை சொல்ல சொல்லுங்க. நீங்களா பேசிக்கிறீங்க நல்ல ஆட்சி நல்ல ஆட்சி நல்ல ஆட்சின்னு. ஒருத்தனை சொல்ல சொல்லு. ஒரு வயசான ஒரு பெருமகள் உங்க சுவரொட்டி ஓட்டின இடத்துல செருப்பு கழட்டி வீசிட்டா, அவ ஆள் மனதுக்கு ஆத்திரம், ஒருத்தி எரிஞ்சிட்டா. பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலை தான். அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேல வழக்கு பதிகிறீங்க. அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் குவாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க. இதே கர்நாடகால உங்க படத்தை வச்சு செருப்பால் அடிச்சான கர்நாடகன் ஒரே ஒருத்தன் தான் தமிழ்நாட்டில் கண்டிச்சது, நான் தான். எவனுமே கண்டிக்கல. எப்படா எங்க முதலமைச்சர் செருப்பால் அடிப்பாங்கன்னு உங்க உருவப்படத்தை தூக்கி பொம்மையை வச்சுக்கிட்டு தூக்கி வச்சு பாடையில வச்சு தூக்கிட்டு போனான். அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே ஆண்டுச்சு. நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி, உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சீங்களா? உங்க கட்சிக்காரர் கோவப்பட்டீங்களா? அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு நீங்க இவ்வளவு தனி படையமைச்சு தேடுறீங்களே, கர்நாடகாவில் உங்களை அடிச்சான செருப்புல ஏன் நீங்க கோவப்படல? ஏன் சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா, நீங்க நேர்மையா நடவடிக்கை எடுத்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம்னா அரசு அந்த நடவடிக்கை மேல நம்பிக்கை வரும், அது செய்வாங்கன்னு. ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோடு ஒரு பதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களும் சொல்லலையே, எல்லாம் ஆளாளுக்கு ஒன்று பேசுறீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அது நடந்துருச்சு. அந்த பொள்ளாச்சியில் நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா? இப்ப கேள்வி கேட்கிறாங்க. இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க? பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது? அப்புறம் நீங்க தான் சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை சரி பண்ணிடுவோம்னு. அதனால நம்பி வாக்களித்த மக்கள் கேட்கறாங்க, என்ன நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஒரு கருணையா நடந்துருச்சு, தவறு. அதுக்காக நாங்க ரொம்ப வருந்துறோம். பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல். அவளுக்கு வந்து நாங்க எல்லா வழியிலையும் துணை நிற்போம். நம்ம பிள்ளைகள் நீங்க அச்சமின்றி போங்க, உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்கள் உறுதி செய்கிறோம். அப்படிலாம் ஒரு சொல்லும்போது நமக்கு இது நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதனால அது சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால அது வெளியாயிடுச்சு. வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி வச்சு சுட்டேன், அது எவ்வளோ கை தவறி சுட்டுருச்சுங்க, பிஸ்டல் அது ஏதோ இதாயிடுச்சு அப்படின்னா விட்டுருவீல? அவர் தான் சொல்கிறாருங்க ஏதோ பிஸ்டலில் ஏதோ மிஸ்டேக்குன்ட்டு அப்படின்னு விட்டுருவீல?
சென்னை போலீஸ் கமிஷனர் இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த ஒருத்தர் தான், அந்த சாருங்கிறவங்க யாரும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
சாருங்கிறது நீங்க அவர் ஃபிளைட் மோட்ல வச்சிருந்தாருங்கிறத நம்புறீங்க. பாதிக்கப்பட்ட அந்த தங்கச்சி இன்னொரு சாரோட அனுசரிச்சு இருக்கணும்னு அவ சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க. எப்படி இது?
காவல்துறை விசாரணை நடத்தி அவங்க சொல்றாங்க. சென்னை காவல் ஆணையர்.
காவல்துறை விசாரிச்சு தான் ஃபிளைட் மோட்ல போட்டிருந்தாருன்னு சொன்னீங்களா? அது எப்படி எடுத்தோன்னு சொன்னீங்க? அது எப்படி எடுத்தோன்னு சொன்னீங்க?
சார், மாணவிகளுக்கு எந்த தடை வந்தாலும் அதை உடைப்பேன்னு நேற்று தூத்துக்குடியில பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு.
நான் ஆள் மனதுக்குள்ள சிரிக்கிறேன், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.